நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம வீடியோஸ் இ-பாஸை பற்றி போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இ-பாஸில் இருக்க பிரச்சனைகள் மற்றும் அதுக்கு உண்டான தீர்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக பார்ப்போம். இ-பாஸில் யாருக்காவது அப்ளை பண்ணியிருந்தாலோ இல்லை நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னாலோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இப்போ இ-பாஸில் போயிட்டு இருக்கவங்களாம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அதுக்கான தீர்வுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த தரவுகள் எல்லாமே நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சிங்கப்பூரில் வந்து சிங்கப்பூருக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, எனக்கு தனியாக டெலகிராம் ஐடி இருக்குது. ஸோ நம்ம டெலகிராம் ஐடியிலையும் சரி, சிங்கப்பூரில் போகிறவங்களும் சரி, ஏஜென்சியும் சரி நம்மளோட கான்டாக்டில் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே அவங்க வந்து அனுபவத்தில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இந்த தரவுகள் எல்லாத்தையுமே எடுக்கிறோம். ஸோ அவங்க வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி நல்லபடியாக சிங்கப்பூர் போகிறாங்க அப்படின்றத வச்சு தான் வந்து இந்த தரவுகள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நான் எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ இந்த தரவுகள் வந்து இதுக்கு முன்னாடி போனவங்களோட தரவுகள் தான். இதுக்கப்புறமேட்டு ரூல்ஸ் எப்படி வேணாலும் மாறலாம், ஆனால் இப்படி தான் இருக்கும். இந்த year end to until next year starting வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ரூல்ஸ் ஏதாவது மாற்றினா உடனே புது அப்டேட்டை நம்ம வீடியோவாக போட்டுருவோம். ஓகேங்களா? ஓகே. இப்போ இ-பாஸ் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நான் சொல்கிறது long long ago, so long ago அந்த மாதிரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இ-பாஸ்னால் எல்லாருமே பிரமிப்பாக பார்ப்பாங்க, நீங்கள் இ-பாஸில் இருக்கீங்களா அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு சம்பளமும் ரொம்ப ஹையாக இருக்கும். டெக்னீஷியன் லெவலு பெரிய லெவலில் இருக்கவங்க மட்டும்தான் ஐடி ஜாப் இந்த மாதிரி இருக்கவங்க தான் இ-பாஸில் இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் பல வருஷம் சிங்கப்பூரில் அனுபவம் இருக்கவங்களுக்கு இ-பாஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், சம்பளமும் சொன்ன சம்பளம் போடுவாங்க. அதே மாதிரி இ-பாஸில் இருக்கவங்களுக்கு டேக்ஸும் அதிகமாக இருக்கும். ஸோ அதிகமான டேக்ஸ் கட்டுறதுனால அவங்க அங்கே பிஆருக்கு அப்ளை பண்ணால் பிஆர் கிடைக்கிறது கூட வாய்ப்புகள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஆனால் இந்த கடந்த வருடத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இ-பாஸு அப்படிங்கிறது ரொம்ப வந்து சீப்பாகிருச்சு. ஜென்ரல் ஒர்க்கர்லேருந்து எல்லாத்தையுமே வந்து இ-பாஸுக்கு எடுத்தாங்க. புதுசாக நிறையா கம்பெனிகள் ஓப்பன் ஆச்சு. அதுக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நிறையா பேரை வந்துட்டு இ-பாஸில் எடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரிலாம் ஆனப்போ என்ன ஆச்சுன்னா, ஐபியில் ஒரு சம்பளம் போட்டிருப்பாங்க, ஆனால் அந்த ஒர்க்கர்கிட்ட சொல்கிற சம்பளம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்ததுனால நிறையா ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிச்சு. நிறையா ப்ராப்ளம் அப்படின்னா, அதை முன்னாடிலாம் டீபோர்ட் பண்ணுறதுனா டூரிஸ்ட் விசாவில் வந்து வேலை தேடி வர்றவங்கள, இல்லை சரியான டாக்குமெண்ட் இல்லாதவங்கள, இல்லைனா ஃபேக் பாஸ்போர்ட் வர்றவங்கள, இந்த மாதிரி தான் டீபோர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இ-பாஸில் போகிறவங்கள, டிஇபி பாஸில் போகிறவங்களெல்லாம் டீபோர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் தான் நடந்துச்சு. அப்படி இல்லையா ஒரு சில பேர் டாக்குமெண்ட் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா டீபோர்ட் பண்ணிவிடுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒர்க் பர்மிட்டில் போகிறீங்க அப்படின்னா உங்களோட பாண்டு பேப்பர் இல்லை அப்படின்னா உங்களை திருப்பி அனுப்புவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லா டாக்குமெண்ட்டுமே கரெக்டாக இருந்துமே திருப்பி அனுப்புறது அப்படிங்கிற இந்த நிகழ்வுகள்லாம் இந்த வருஷத்தில் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, சம்பளம் எவ்வளோன்னு அந்த ஒர்க்கர்கிட்ட கேட்பாங்க. இவன் 1200 1300ன்னு சொல்லுவான். ஆனால் ஐபியில் போட்டிருக்கிறது 8000 10,000 14,000 இந்த மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. எம்ஓஎம்ல இ பாஸுக்கு இந்த சம்பளம் போட்டால் தான் அப்ரூவல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி ஏஜென்ட்லாம் வந்து அந்த சம்பளத்தை போடுவாங்க. ஆனால் கையில் கொடுக்குறது அப்படின்றது கம்மியாக இருக்கும். இது வந்து பொய் சொல்லி நீங்கள் உள்ளே போகிற மாதிரி தானே. ஸோ இதனால் டீபோர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த இயரில் மட்டுமே வந்து ரொம்ப அதிகமான பேரை இந்த மாதிரி டீபோர்ட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ அப்படி பண்ணதுனால இங்கேருந்து அங்கே போய் உங்களை அங்கே தங்க வச்சு உங்களுக்கு திருப்பி டிக்கெட்டு போட்டு அனுப்புறத விட இந்தியாவிலேருந்தே, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டிலே ஏர்போர்ட்டில் உங்களை பிளாக் பண்ணுற மாதிரியான ரூல்ஸ்லாம் வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இ பாஸில் போகலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போகலாம். ஆனால் எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறையான கம்பெனி, முறையான அனுமதியோடு அங்கே ஓப்பன் பண்ண கம்பெனியாக இருக்கணும், உங்களுக்கு முறையான சம்பளம் இருக்கணும், அதே மாதிரி ஏஜென்ட்டு ஃபுல் சப்போர்ட் இருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் டாக்குமெண்ட் கொடுக்குறீங்க, இ பாஸுக்கு மூவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஏஜென்ட் வந்து உங்களுக்கு சம்பளம் எல்லாமே சொல்கிறாங்க, ப்ரைஸு சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்ப நீங்கள் ஏஜென்ட்ட கேட்க வேண்டிய முதல் கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ அமௌண்ட் வந்து சப்போஸ் என்னை டீபோர்ட் பண்ணால் ரீஃபண்ட் பண்ணுவீங்க? இதுதான் முக்கியமான கேள்வி. இதை ஃபஸ்ட்டு கேட்டுருங்க. ஓகேங்களா? அதெல்லாம் டீபோர்ட் ஏப்பா ஆகிற, ஏப்பா எடுத்தோடனே மைனஸாக பேசுகிற, பாசிட்டிவாக பேசுப்பா, ஏப்பா இப்படிலாம் பேசுகிற, இப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத சொல்ல மாட்டாங்க, ரீஃபண்ட் பண்ண வேண்டிய அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத. ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி அதை மட்டுமே கேளுங்க, அண்ணே ரீஃபண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்கள், இல்லை இதுக்கு ஓகே அப்படின்னா நான் வர்றேன், இல்லைன்னா நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. அப்படின்றப்ப அவங்க இல்லைப்பா இவ்வளோ அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணுவோம் நாங்கள், அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, டாக்குமெண்ட்லாம் அப்ளை பண்ணி ஒரு ஒர்க் பண்ணுவாங்க, அதுக்குன்னு நாங்கள் இவ்வளோ பிடிச்சிக்குவோம் அப்படின்னு ஒரு நியாயமான ப்ரைஸை சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு நியாயமாக தெரியுது. ஓகே இந்த அமௌண்ட்டு தானே, நம்ம முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், இல்லைன்னா முயற்சி பண்ண வேணாம். என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, இனிமேல் இப்போதைக்கு E-PASS வேண்டவே வேண்டாம்னு தான் சொல்லுவேன். எஸ் பாஸ் இருக்குது, NDS permit இருக்குது, டெஸ்ட் அடிக்கிறது கொஞ்சம் நல்லா ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் போகலாம். ஆனால் இ பாஸில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கப்ப நீங்கள் போய் அங்கே நல்லபடியாக இறங்குவீங்களா அப்படிங்கிறதே டவுட்டாக இருக்குது. அங்கே போய் இறங்குனாலும் ஒரு மாதத்துக்குள்ளார நீங்கள் தம் பிரிண்ட் போகணும். ஒரு சில பேர் அங்கே போய் இறங்குனதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகுதுன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்போல்லாம் இருக்கிறப்ப ஏதாவது ப்ராப்ளம்னு நீங்கள் இங்கேருந்து வர்றீங்க அப்படின்னா, இங்கேருந்து போகிறதுல பிரச்சனை அப்படின்னாலோ, இல்லை அங்கே போயிட்டு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலோ, அங்கேருந்து வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கின அமௌண்ட்டை ஏஜென்ட் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வராதிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அங்கே போய் எம்ஓஎம்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட MOM அந்த கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வாங்கின காசை, நீங்கள் கட்டின காசை திருப்பி வாங்கி தர மாட்டாங்க. MOM சைட்லேருந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் எங்கே பணம் கட்டினீங்க, இந்தியாவில் பணம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா இந்தியாவில் போய் வாங்கிக்கோங்க, நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை அனுப்புவாங்க. அது இது சம்பள பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா சம்பள பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்பாங்க, சம்பளம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கேருந்து போனோடனே உங்களுக்கு 12 மாதத்துக்கு 14 மாதத்துக்குன்னு சலானில் அவங்க கம்பெனியோ இல்லை ஏஜென்ட்டோ சைன் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஏன்னா சம்பளம் ஐபியில் அதிகமாக போட்டிருக்கல, உங்கள்கிட்ட கொடுக்குறது கம்மியாக இருக்கிறதுனால சலானில் சைன் வாங்கி வச்சுக்கிறாங்க. அது மாதிரியும் நடக்குது. இன்னொன்று என்னென்னா, ஒரு சில பேர் ஒரு மாதத்துலேயே வந்து திருப்பி அனுப்புகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு ரூல்ஸ் தெரியுமா, சிங்கப்பூரில் நீங்கள் தம் பிரிண்ட் வைக்காமல் வேலைக்கு போகவே கூடாது. நீங்கள் என்னைக்கு தம் பிரிண்ட் வைக்கிறீங்களோ அதுலேருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து வேலைக்கு கணக்கே ஆகும்.
நீங்கள் அந்த தம்பிரிண்ட் வைக்கிறதுக்குள்ளாரே வந்து உங்களை திருப்பி அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சம்பளம் தரலன்னு சொல்லி நீங்கள் எம்ஓஎம்மில் போய் சொல்கிறீங்கன்னா உங்களை தான் திட்டுவாங்க. தம்பிரிண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி உன்னை யார் வேலைக்கு போக சொன்னது, தம்பிரிண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி வேலை பார்க்கவே கூடாது, நீ ஏன் வேலை பார்த்த அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்றப்ப நீங்கள் அப்படி நல்லபடியாக போகிறீங்க அப்படின்னாலும் அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளார உங்கள் ஏஜெண்ட்டை போஸ்ட் பண்ணி தம்பிரிண்ட் வைக்கிறதுக்கு கூட்டி போக சொல்லி பர்மிட்டை கையில் வாங்கிருங்க. ஓகேங்களா? ஸோ கையில் வாங்கிட்டீங்க அப்படின்னா தான் சேஃபு, இல்லைன்னா சேஃபு கிடையாது. அதே மாதிரி தம்பிரிண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னாலும் அதுவும் கணக்கில் வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தம்பிரிண்ட் சீக்கிரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போக பாருங்கள். எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் சிங்கப்பூர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சிங்கப்பூர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏஜென்ட் நம்பி தான் போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஆர்ஏ லைசன்ஸ்டு ஹோல்டர் ஏஜென்சியாக இருந்தால் உங்களுக்கு அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணலை, இல்லை சொன்னது சொன்ன மாதிரி இல்லை அப்படின்னா அவங்க மேலே ஏதாவது உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களால் அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அவங்க வந்து தலைமறைவாயிட்டாங்க இல்லை ஓடி போயிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியன், இப்போதைக்கு இ பாஸில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் மற்ற பாஸில் கவனம் செலுத்துறது நல்லது. நெக்ஸ்ட் இயரில் நிறைய அப்டேட்ஸ்லாம் வரப்போகுது. புதுசாக வந்து ஏதாவது பாஸ் வருதா அப்படிங்கிறது தெரியலை. கண்டிப்பாக வந்து இ பாஸை வந்து டோட்டலாகவே ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ரொம்ப குறைச்சிருவாங்க. யாருமே அப்ளை பண்ணலை அப்படின்னா என்ன ஆகும்? ப்ராப்பராக யார் அப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அப்ரூவல் கிடைக்கும். அப்படின்றப்ப டெக்னீஷியன் நல்லா படித்தவங்க, நல்லா ஆல்ரெடி இங்கேயே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு நல்ல சேலரி போட்டு அப்ரூவல் வாங்குவாங்க. அப்படின்றப்ப மற்ற யாருமே வந்து இ பாஸே அப்ரூவல் வாங்க முடியாது, நோ குவாலிஃபிகேஷன்லாம் வாங்க முடியாது. அந்த மாதிரி ஆகிறப்ப இ பாஸ் ஆட்டோமேட்டிக்காகவே நெக்ஸ்ட் இயரில் குறைஞ்சிரும். அப்போ NDS permit S pass, NDS permit S பாஸுக்குலாம் வந்து லெவி கட்டினா மட்டும்தான் வந்து எடுக்க முடியும். ஸோ நிறையாலாம் அந்த கோட்டா வராது. ஆனால் டெஸ்ட் அடிக்கிறது நிறையா ஓப்பன் ஆக போகுதுங்கிற மாதிரி நிறையா வந்து ரூமர்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உண்மையாக இருக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் அதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா இ பாஸை விட்டுறது ரொம்ப ரொம்ப சேஃப். ஓகேங்களா? So job updates, licence agency மூலமாக வர ஜாப் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரெகுலராக வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது இதை பற்றி டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.